Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி sirukilanguporiyal. இது சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய ஒரு kilangu தான். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இப்போ வாங்க அந்த sirukilanguporiyal எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக sirukilangu நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதில் நிறைய மண் இருக்கிறதுனால தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா மண்ணை நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா நம்ம தோலை நீக்கிக்கிடலாம். தோல் நீக்கினதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியிலே இதை போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு இந்த kilangu கருக்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் அதை கழுவிட்டு நீங்கள் குக்கரில் சேர்த்துக்கோங்க. இந்த கிழங்கெல்லாம் ஒரு அரை பாதி அளவுக்கு முங்கி இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுடைய குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் அன்றைக்கி 2 விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். இந்த kilangu ரொம்ப குழைவாக வேகக்கூடாது. நம்ம கட் பண்ணும் போச்சுல ஒவ்வொரு பீசஸும் அப்படி தனித்தனியாக வர்றது மாதிரி இருக்கணும். மீடியம் சைஸில் kilangu இருந்தால் 4 துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்துச்சு அப்படின்னா 6 துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. கடாய் நல்லா சூடேறவும் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். எண்ணெய் சூடேறவும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கடுகும் உளுந்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகும் உளுந்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சு வரவும் 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடயே நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சிருக்கிற sirukilangu சேர்த்தரலாம். அடுத்ததா காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூளும் சுவைக்கு தகுந்தது மாதிரி உப்பும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தீயை மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா எல்லாம் அந்த உப்பெல்லாம் அந்த கிழங்குல நல்லா பிடிச்சு நம்ம வேக வைக்கணும். நீங்கள் ஒரு மூடி போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் கூட வேக வச்சுக்கிடலாம். கிழங்க நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால இந்த மசாலா மட்டும்தான் அதில் பிடிக்க வேண்டியது இருக்கும். அதனால சீக்கிரமாக இது குக் ஆயிரும். ஒரு 10-12 நிமிஷத்தில் நீங்கள் குக் பண்ணி எடுத்துடலாம். இந்த kilangu பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய ஒரு kilangu தான். எங்கள் ஊர் சைட்லலாம் இப்போவுமே இது வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கிழங்கை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை மாதிரி சமைச்சு பாருங்க. இதை சுத்தம் பண்ணுறதுக்கு தான் நம்மளுக்கு டைம் ஆகும். மற்றபடி சமைக்கிறது ரொம்பவே சீக்கிரத்தில் சமைச்சிடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் sirukilangu பொரியல்லாம் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், கொஞ்சம் வித்தியாசமான முறையில். அந்த ரெசிபி வேணால் நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தட்லையும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.